மார்க்கண்டேயனை காக்கும் பொருட்டு காலனை அழித்தவர்.
நைன்டி மீட்டர்ஸ் போட்டோம்னா இந்த கோயில் வாசல் பெட்டு கம்மியாக தான் இருக்கு.
அப்பெருமானுடைய திருவடிகளை வணங்குபவர் புகழ் பெறுவார்கள்.
அதனால இப்போ எயிட்டி மீட்டர்ஸ் அப்ரூவ் பண்ணி எயிட்டி மீட்டர்ஸ் டென் மீட்டர்ஸ் குறைச்சிட்டோம். பட் ஆனால் உள்ளுக்குள்ள வந்துருக்கும், தண்ணி உள்ள தான் வரும். தண்ணி தான் வரும்.
இது சார் ஹைட்டு ஹைட்டு
ஹைட் வந்து அந்த பாலம் இந்த நம்ம கீழே பாலம் அளவுக்கு வரும். இந்த ஃபோர் பாயிண்ட் டூ மீட்டர் வரும்.
அப்போ இந்த ஸ்லோப் எங்கே போய் முடியுது? அந்த இடத்துல கைலாசில் போயிடுது.
இது இது இங்கே வந்து அங்கே வந்து அந்த அந்த ஒரு அம்மா வராங்களா, அதுக்கு பக்கத்துல போய் அங்கே முடியுது.
ஆ, அங்கே போய் ஸ்லோப் முடியுது.
இங்கே வந்து இந்த இந்த கோயில் இருக்கு, இதை வந்து இது ஏற்றுறது கோயில் மாதிரி இருக்கும்.
இங்கே எவ்வளோ முடியுது? சொல்லுங்க கணேசன்.
இந்த வந்து ஏற்றுறது பூமியும் அப்படியே இதுல இருந்து இப்போ இந்த இடத்துல இருந்து இப்போ ஆக்சுவலாக
ஆ ஆமாம், ஒரே பிளான் போட்டோம்ல. ரோடு செக் பண்ணீங்கன்னா
இது கொஞ்சம் வந்து கிராஜுவலாக வந்து கிராஸாக வந்து வரும். இது வந்து இந்த கிராஸ் வந்து மேலே பூமியில வந்து அப்படியே வரும்.
ஃபைனலாக பண்றதுக்கு இப்படி பண்ணிடுவோம் சார். சரி, நான் என்ன சொல்றேன், இது வந்து யூட்டர்ன் மாதிரி எடுத்துருவோம். நீங்க இன்டர்ன்ல உள்ள போய் எடுக்கிற மாதிரி பண்ணிடுவோம். ஸ்ட்ரைட்டா இப்படி போய் ஒரு பைபாஸ் பண்ணி அப்படி பண்ணி இல்லை, இங்க ஏதாவது ஒரு இந்த இதை ஸ்ட்ரைட்டா லூப் ஆகும்.
இங்க லிங்க் பண்ண முடியாது சார். ஏன்னா இதோட லைன் வேற, இதோட லைன் வேற, இது பர்பண்டிகுலரா வரும்.
இந்த லைன் வேற, இது கொஞ்சம் பர்பண்டிகுலரா இருக்கு.
இது கொஞ்சம் கிராஜுவலா இப்படி கிராஸ் பண்ண வரும்.
இப்போ இப்படியே பெண்ட் பண்ணிடுவோம். இது இப்படி போட்டா என்ன அந்த ஃப்ளோ வந்து ஈஸியா இருக்கும், கர்வ் ஈஸியா கிடைக்கும். இல்லைன்னா ரொம்ப ரைட் ஆங்கிள் இருக்கும்.
ஆக்சுவலா இப்படி போட்டோம்னா வந்து பாலம் வந்து ஸ்டியூ இது வந்து ஸ்ட்ரைட் பாலம், அதுக்கு பேர் ஸ்டியூ பாலம்னு சொல்லிட்டு இப்படி வந்து ஸ்டியூ டைப் வந்து இப்படி வரும், கிராஸாக வரும். டுவர்ஸ் வந்து ரிவர் கோர்ஸ் வந்து இதுல வந்து சுத்துது. ஆக்சுவலா ரிவர் கோர்ஸ் வந்து பர்பண்டிகுலரா வச்சுருக்காங்க. இது வந்து இந்த கரையில சுத்துது. இப்போ இதுவே நம்ம என்னன்னா இதுல இருந்து ரீட்டைனிங் வால் இருக்கும், இல்லாட்டி அந்த ஃப்ளோ வந்து அப்படியே வந்து அதனால வந்து இந்த இதை இப்படி தள்ளணும்னா இதோட கிராஸ் செக்ஷன் வந்து அங்க போய் டேரக்டா வராது, அங்கேருந்து திரும்புறது. அதனால அவங்க அலைன்மெண்ட் வந்து ஸ்ட்ரைட் லைன்ல வந்து
ஐயோ,
இதுதான்
நல்லா பாருங்க.
பார்த்து அண்ணா, இந்த ஓரத்தில் நிற்காதீங்க, சறுக்கி விட்ருவோம். இந்த பக்கம் வந்துருங்க.
வாட்டர் ஃப்ளோவும் வந்து சுற்றி இந்த
ஆமா,
வந்து இது இந்த அலைன்மெண்ட் எப்படி மேட்ச் பண்ணணும்னு இந்த ரோடு இந்த ரோடு இந்த road match இங்க பெட் எங்க
mobile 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 கண்ணா.
அதாவது கீழே மாற்று ரோடே மாற்றுறது. ரோட்டுக்கு சென்டர் தான் இருக்கும்.
எந்த ரோடு?
இந்த ரோட்டு சென்ட்ரல்
இந்த ரோடு இந்த ரோடு
கோயில் வந்து லெவன் பாயிண்ட் ஃபைவ் இந்த ரோடு வந்து நைன் மீட்டர். இந்த இடத்துல இருந்து இதோட இது வித்து வந்து நல்லா பெருசாக வந்து ரோடு வந்து கரெக்டாக நைன் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வருது. அந்த நைன் பாயிண்ட் மீட்டர் வந்து இந்த சென்டருக்காக மெர்ஜ் பண்ணுறோம். அதாவது இந்த இந்த பிரிட்ஜ் சென்டர் இந்த இடத்துல வந்து இதுக்காக வந்து அந்த இது பண்ணுறோம். லைட்டாக இந்த இடத்துல மட்டும்தான் ஒடியும், அங்கே ஃபுல்லாக ஒடியாது. இந்த இடத்துலயே இருக்கும். இதுக்கு டோட்டலாக சொல்லணும்னா இந்த இந்த பிரிட்ஜ் வந்து இங்கே போய் இந்த கோயில் காம்பவுண்ட் கிட்ட போய் இந்த ஸ்ட்ரைட் லைன் வரும். அதான்
ரோட்டோட ஆழம் வந்து பதிமூணு மீட்டர்.
ஆமாம் ஆமாம்.
இப்படி அலைன் ரோடு ஸ்ட்ரைட்டாக
இந்த இந்த பக்கம் பண்ணிட்டோம். இந்த பக்கம் பண்ணிட்டு இப்படி திருப்போம்னா ரிவர் கோர்ஸ்
இருக்கும். நீங்க அங்கேருந்து வரும்போது இப்படி இப்படி ஸ்ட்ரைட்டாக ஏறாம அங்கேருந்து இப்படி வந்துட்டு கொஞ்சம் அந்த ரோடோட சென்டர் லைன் இருக்குல்ல, இப்போ நீங்க சொன்னீங்க ராஜீவ் இல்லையா, நீங்க அந்த ரோடோட சென்டர் லைன் இந்த ரோடு இந்த ரோட எக்ஸிஸ்டிங் ரோடோட
இங்கே. ஆமா, ஆமா, அந்த அந்த வண்டி போகலாம். இதுதான் சென்டர். இந்த அந்த இந்த இதுக்கு இதுதான் சென்டர். இந்த ஆட்டோ போகலாம்.
இல்ல, அது நீங்க ரோட பார்க்காதீங்க, அது கணக்கு போடாதீங்க.
ஆ, இந்த பக்கம் வந்து ஒரு இந்த பக்கம் வந்து ஒரு ட்ரைனேஜ் இருக்கு.
இந்த ரோட பாருங்க. ஏன்னா அந்த ரோடு உங்களுக்கு பத்தாது.
அந்த இந்த பக்கம் ஒரு ட்ரைனேஜ் இருக்கு, நல்ல பெரிய ட்ரைனேஜ் இருக்கு, வடிகால் வாய்க்கால் இருக்கு.
அது வடிகால் வாய்க்கால்
அதனால நம்ம
இல்லை, அதை கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம் சார். அது கொஞ்சம் அகலம் தான். வடிகால் வாய்க்கால் கொஞ்சம் ஷிஃப்டிங் பண்ணிக்கலாம், அதை கொஞ்சம் பண்ணிக்கலாம்.
அது இல்லாம அதை நீங்க ரிவெட்மெண்ட் கட்டிட்டீங்கன்னா இன்னும் சரியா இருக்கும்.
அது கொஞ்சம் நல்லாவே அகலமாக இருக்கும் சார். அது வரத்து வாய்க்கால், அதை வேணால் கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். எவ்வளவு மீட்டர்ஸ் வேணுமோ.
இது வந்து ரோடு ஆரம்பிக்கிற இடம் வந்து பதிமூணு மீட்டர் இருக்கு. உங்களுக்கு வந்து பதினோரு மீட்டர் தான் இருக்கு. ஆரம்பத்துல இருந்து
இல்லை, அங்கே கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். அந்த வடிகால் நல்ல அகலம் தான் அது. சென்ட்ரல் லைன் தானே கீழே.
அண்ணா, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. அண்ணா, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
நுங்கு பள்ளம்.
தள்ளி. நான் நான் சா நான் சாஞ்சனா ஒன்னே முடிச்சு இழுத்துட்டு போடுவேன்.
ஆர்வத்தில் தள்ளி விட்டு அட பாவி, தள்ளிட்டு.
ஆமாம், நான் ஒன்னே முடிச்சு இழுத்துட்டு போடுவேன். நான் ஒரு.